படம் நல்லா தானே இருக்குது. சுந்தர்சிக்காக மெயினாக வந்தோம்.
நல்லா சூப்பராக இருக்குது.
படம் நல்லா சூப்பராக இருக்குண்ணா, காமெடியாக இருக்குது, பார்க்கலாம்.
வேற யாரோட நடிப்பு படத்தில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு?
ஏன்னா சந்தானம் நடிப்பு ஓகே.
யாரோட நடிப்பு உங்களுக்கு? சந்தானம் நடிப்பு பிடிச்சிருந்துச்சு.
ஆ ஓகே.
பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இந்த படம் பார்க்கறது நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குண்ணா. இது படம் சூப்பராக இருக்குது, காமெடியாக இருக்குது.
மணிவண்ணன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மணிவண்ணன் சார் இருக்கார். மனோபாலா டைரக்டர், காமெடி நல்லா இருக்கு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தான காமெடி நல்லா இருக்கு. நைன்டிஸ் கிட்ஸ் திரும்பி பாஸ்ங்கிற பாஸ்கரன் அந்த மாதிரி எஸ்எம்எஸ் அந்த மாதிரி புதுசாக திரும்பி பார்க்குற மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆ நல்லாயிருக்கு.
படம் நல்லா இருக்குண்ணே.
ஆ
மெயினாக மணிவண்ணனுக்காகவும் மனோபாலா சாருக்காகவும் இன்னொருத்தர் ஒரு பேர் என்ன, சந்தானத்துக்காக தான் பார்க்குறதுக்கு வந்தேன்.
படத்தை ரெண்டு டைம் பார்த்துருக்கீங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கா படம்?
ஆமாண்ணே, நல்லா இருக்குண்ணே. டைம் போகிறதே தெரியல. ஆக்சுவலாக நான் மெயினாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தான் வந்தேன். நல்ல தரமாக இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு.
வணக்கம் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இப்போ வந்திருக்கிற படங்களில் பொங்கல் திருநாளுக்காக முன்னாடியே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மதகஜ ராஜா சுந்தர்சி அனைத்து கதாபாத்திரங்களும் அவரவர்களுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த கதை படைப்பை பயன்படுத்தியிருக்கிறார். குடும்பத்தோட கலகலப்பாக பார்க்கலாம். எந்த விதமான கவர்ச்சியுமும் இல்லை. குடும்பத்தோடு பார்க்கலாம்.
என்ன கவர்ச்சி இல்லையா? கவர்ச்சி தான் நிறையா இருக்குன்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. அது பாட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் கவர்ச்சி இல்லை. குடும்பத்தோட குழந்தைகளோட சிரிப்போடு பார்க்கலாம்.
சிரிப்படம் பார்க்கலாம். ஆனால் பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இந்த படம் வந்திருக்கு.
நன்றி. ஆமாங்க ஆமாங்க உண்மைதான். அந்த செல்ஃபோன்லாம் பார்க்கும்போது அப்போ உள்ள படம் தான் தெரியுது.
ம்
ஆனால் சுந்தர் சுந்தர்சி படம் தான் இது. நல்ல முறையில் மனோபாலா, இயக்குனர் மணிவண்ணன் இவர்களை நல்ல முறையில் பயன்படுத்தியிருக்கிறார். சந்தானத்தினுடைய காமெடி அருமையாக இருக்குது. கதையோடு ஒன்றி போகுது. மதகஜ ராஜாவேனாவே எல்லாத்துலேயும் கலகலப்பாக இருக்கணும். ஒரு கையை கதையை மையப்படுத்தி எடுத்துருக்காங்க. நல்ல முறையில் இருக்குது.
பொங்கல் வாழ்த்துங்க. படம் மதகஜராஜா பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படங்க இது.
ஃபஸ்ட்லேருந்து பேசுங்க, ஃபஸ்ட்லேருந்து.
படம் சூப்பராக இருக்குண்ணா. குடும்பத்தோடு வந்து பார்த்தா நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லாம் குடும்பமே பார்க்க வேண்டிய படம் இது. மணிவண்ணன் டைரக்டர் இறந்துட்டாரு. அவர் நடித்த படம் இது. நல்லாவே இருக்குது.
படம் ஹை லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. சுந்தர்சி இத்தனை வருஷமாக சென்னு படம் எடுத்தது ரொம்ப டாப்பில் எடுத்திருக்காரு, முறையாக எடுத்திருக்காரு. இப்போ வந்த நாலு படத்தை விட இது ஹை லெவலில் இருக்குது. படம் நல்லா போகும், அனைத்து மக்களுக்கும் புரியும், நல்லா காமெடியாகவும் இருக்கும், ஃபைட்டும் இருக்குது. எல்லா மக்களும் பார்க்க வேண்டிய படம், அனைவரும் பார்க்க வேண்டிய படம்.
மறைந்த நடிகர்கள்லாம் அந்த படத்தில்
மறைய மறைந்த நடிகர் ரெண்டு பேர், பாலா, மணிவண்ணன், சிட்டிபாப்பு, இவங்க எல்லாம் திறமையாக நடிச்சிருக்காங்க.
சிட்டி பாபு.
அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த படம் எடுத்த அண்ணன் சுந்தர் சி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இங்கே இந்த படத்துக்கு பாடுபட்ட அனைவர்களுக்கும் ரொம்ப நன்றி. சிறப்பாக இருக்குது படம். பன்னெண்டு வருஷத்துக்கு முந்தி எடுத்த படம் இந்த அளவுக்கு திறமையாக டைரக்டர் நல்ல முறையாக எடுத்திருக்காரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள்.
மதகஜராஜா படம் நல்லா இருக்குது. வெற்றி பட இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் Vishal Santhanam கூட்டணியில் நல்லா கலக்கல் காமெடியாக ஃபேமிலியோட நீங்கள் வந்து பார்க்கலாம். படம் நல்லாயிருக்கு.